ஃபியூச்சரில் நீங்கள் கம்பல்சரி நீங்களும் ஒரு கோடீஸ்வரனும் கம்பல்சரி ஆகலாம். எவ்ரி மந்த் ஒன்றரை லட்ச ரூபா கம்பல்சரி எடுக்கலாம். இந்தியா ஃபுல்லும் dealer டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம வச்சிருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா புதுசாக dealer டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம கிட்ட வேணுனாலுமே அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசி வருது, அடுத்து இ பைக் தயாரிக்கலாம்னு இருக்கோம். ஸோ நிறைய ப்ராடக்ட் ஐக்யூவில் வந்துட்டே இருக்குது. அது அதோட பிரான்சி dealer டிஸ்ட்ரிபியூட்டர் நீங்கள் எடுக்கலாம்.
இப்போ வாரண்டின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? இப்போ ஏதாவது ரிப்பேர் ஆயிடுச்சுனால எடுத்துட்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாரண்டியை ஏதாவது மாத்தணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த காஸ்டா சார்ஜஸ். ஓ, அப்ப E M I option available இருக்கு.
இஎம்ஐ ஆப்ஷன் அவைலபிள் தான் இருக்கும்.
Okay okay. Web wise okay. அந்த கூகுள் டிவிக்கு android tv க்கு உண்டான டிஃப்ரெண்ட்டை கேட்குறேன்.
கூகுளுக்கும் ஆண்ட்ராய்டுக்கும் உண்டான வித்தியாசம்.
இந்த ஷேப்ல வச்சிருக்கீங்க டிவி, இது என்ன டிவி?
இது வெர்டிக்கல் டிவி.
ஆட் யூஸ் பண்றது. இது ஒன்லி வெர்டிகலா மட்டும் தான் யூஸ் பண்ண முடியுமா இல்ல நார்மல் டிவியா? சரி, இதோட ஸ்பெஷல் பத்தி சொல்லுங்க.
இதோட ஸ்பெஷல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு மினி தேட்டர் மாதிரி.
இப்போ நம்ம திருப்பூர் கிட்ட இருக்கக்கூடிய சிவன் மலைக்கு வந்திருக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா ஐகோட டிவி ஃபேக்டரி இருக்கு. அதோட டூரிங் தான் பார்க்க போறோம். இவங்க பாத்தீங்கன்னா ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி டைரக்ட் ரீட்டைலும் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு அவுட்லெட் மாதிரியும் வச்சிருக்காங்க. டீலர்ஸ்க்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. எக்கச்சக்கமான பி டு பி பிசினஸ் ஆஃபரும் இவங்க கொடுக்க போறாங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட மினிமமா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்ல இருந்து எயிட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரையும் டிவிஸ் அவைலபிள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம பிரைஸ் பாத்தீங்கன்னா இவங்க ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து மார்க்கெட்ல மிச்சம் இருக்கக்கூடிய பிராண்டை கம்பேர் பண்ணும்போது இவங்களோட டிவியோட காஸ்ட் வந்து கண்டிப்பா பிப்டி பர்சன்ட் கீழே தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாம இவங்களோட குவாலிட்டியும் பாத்தீங்கன்னா மிச்ச பிராண்டுக்கு ஈக்குவலா டஃப் கொடுக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Not only இவங்க மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, இவங்க வந்து டூ இயர்ஸ்க்கு மேல வாரண்டியும் கொடுக்குறாங்க. இவங்க ஃப்ரீ சர்வீஸும் அதுல ஏதாவது மிஸ்டேக் வரும்போது பண்ணியும் கொடுக்குறாங்க. ஸோ அது எல்லாமே ஒன் பை ஒன்னா இப்ப நம்ம கேட்டு தெரிய போறோம். இவங்க கிட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு, உங்களோட ப்ராடக்டோட ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒன் பை ஒன்னா பார்க்கலாங்க. So let's go to the topic.
T V assemble unit நம்ம தான் ஃபர்ஸ்ட் இருக்கு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லும் அமேசான் ஃப்ளிப்கார்ட் நம்ம ஃபுல்லாக சேல் பண்ணிட்டு இருக்கோம். இந்தியா ஃபுல்லும் dealer டிஸ்ட்ரிபியூட்டர் நம்மளுக்கு ஒரு முந்நூறு டீலர்ஸ் இருக்காங்க. புதுசாக யாராச்சும் dealer டிஸ்ட்ரிபியூட்டர் வேணாலும் நம்மளே எடுத்துக்கலாம். அதுபோக ஃப்ரான்சைசி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரான்சைசி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ஐக்கியோட ஃபேக்ட்ரி லொக்கேட்டாக இருக்கணும் பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் சிவன்மலைங்கிற ஒரு ஏரியாவில் நம்ம ஐக்கியோட ஃபேக்ட்ரி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. எல்லா சைஸ் டிவி இங்கிருந்து மேனுஃபேக்சர் ஆகி அமேசான் ஃப்ளிப்கார்ட்டுக்கு சேல் கொடுத்துட்டு இருக்கோம். டிவியோட ஃப்ரான்சைசி அவுட்லெட் வைக்கிறோம்னா ஒரு மேக்ஸிமம் ஒன்றரை லட்ச ரூபா மந்த்லி, எவ்ரி மந்த் ஒன்றரை லட்ச ரூபா கம்பல்சரி எடுக்கலாம். இன்னைக்கு இருக்கிறதுல சாம்சங், எல்ஜி பெரிய பெரிய பிராண்டு பார்த்தீங்கன்னா டீலர்ஷிப் எடுக்க முடியுமான்னு தெரியல. பட் ஐக்யூவோட பிராண்டு டீலர்ஷிப் நீங்கள் எடுக்கலாம். வேல் டீலர்ஷிப் எடுத்தது போக நம்ம டிவியோட மட்டும் நிப்பாட்ட போகிறதில்ல. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏசி வருது, அடுத்து இ பைக் தயாரிக்கலாம்னு இருக்கோம். ஸோ நிறைய ப்ராடக்ட் ஐக்யூவில் வந்துட்டே இருக்குது. அது அதோட ஃப்ரான்சி dealer டிஸ்ட்ரிபியூட்டர் நீங்கள் எடுக்கலாம். ஐக்யூவோட டிஸ்ட்ரிபியூட்டர் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஃபியூச்சரில் உங்களுக்கு ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே நம்மளே ஓன் மேனுஃபேக்சர் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஃபியூச்சரில் நீங்கள் கம்பல்சரி நீங்களும் ஒரு கோடீஸ்வரனும் கம்பல்சரி ஆகலாம். dealer டிஸ்ட்ரிபியூட்டர் எப்போ வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஜி எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? நீங்க இந்த ஐக்யூ டிவியோட என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் இங்கே வந்து சேல்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்.
சேல்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
உங்க பிராண்ட்ல என்ன ஜி ஸ்பெஷல்?
எங்கள் பிராண்டில் எல்லாமே ஸ்பெஷல் தான் ப்ரோ.
சரி சரி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? இப்ப மார்க்கெட்ல எக்கச்சக்கமான பிராண்ட்ஸ் டிவி இருக்கு, சரிங்களா?
ஓகே,
இப்ப ஐக்யூங்கிற பிராண்ட் எவ்வளவு நாளா இருக்கு?
ஐக்யூங்கிற பிராண்டு எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபைவ் இயர்ஸாக இருக்கும்.
நீங்க எவ்வளவு வருஷமா இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒன் இயராக ஒர்க் பண்ணுறோம்.
நீங்க ஒன் இயரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ப்ரோ, ரெண்டுமே இருக்கு.
இல்ல ஓ, மேனுஃபேக்சரர் கூட இங்க தான் பண்றீங்களா சார்?
மேனுஃபேக்சரும் இங்கே தான். ஆமாம், இது நாங்கள் தான்.
நீங்க சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்க.
ஆமாம்,
டிவின்னு பார்த்தாலே மக்கள் பயப்படுறது என்னன்னா, இப்ப அதர் பிராண்ட் போகும்போது நம்ம போட்ட காசு வேஸ்டா போயிருமோன்னு சொல்லி பயப்படுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு தாட்ல நான் கேட்கறேன், நீங்க வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு ரிப்பேர்ஸ் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு கியூர் ஆயிருக்கு? ஒரு சில டிவி கியூரே ஆகாம போயிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எதுவும் ப்ராப்ளம் வந்துச்சா?
ஐயோ இருக்கு இருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி வரப்ப பிரச்சனை வரப்ப நாங்களால எங்களால முடி சரி பண்ண முடிஞ்சா சரி பண்ணுவோம், இல்லைன்னா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி,
வாரண்டி டூ இயர்ஸ் வாரண்டி கொடுப்போம். ஒன் இயர், ஆமாம், டூ இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
டூ இயர்ஸ் வாரண்டி கொடுப்பீங்க. இப்ப வாரண்டின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? இப்ப ஏதாவது ரிப்பேர் ஆயிடுச்சுனால எடுத்துட்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாரண்டியை ஏதாவது சார்ஜஸ் பண்ணுவீங்களா? டோட்டலா ஃப்ரீயா பண்ணி கொடுப்பீங்க?
ஃப்ரீ தான், ஃப்ரீ தான், ஃப்ரீ தான்.
ஸ்பேர் மாத்தணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எந்த காஸ்டா சார்ஜஸ் பண்ணுவீங்க?
டூ இயர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் இயர்ஸ் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, போர்டில் ஏதாவது டிவியில் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா உங்களை வந்து நாங்கள் வந்து அதை எடுத்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ம், சரி
செகண்ட் இயர் வந்து நாங்கள் அதை வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாமே ஃப்ரீ தான்.
சரி. உங்க வீட்டுல என்ன டிவி வச்சிருக்கீங்க?
இதுதான் வச்சிருக்கோம்.
இதே டிவி எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க?
நாங்கள் ஒரு எயிட் மந்த்ஸாக வச்சிருக்கோம்.
ஓ, எயிட் மந்த்ஸா. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களோட ஃபீட்பேக் என்னவா இருக்கு?
ஃபீட்பேக் இருக்கு, ஃபைவ் ஸ்டாரே கொடுக்கலாம்.
ஃபைவ் ஸ்டார் கொடுக்கலாம்.
லேக் பக்கு எதுவுமே வந்ததில்லை.
சரி சரி. இது உங்ககிட்ட இருக்கிறது ஒன்லி ஸ்மார்ட் டிவியா இல்ல நார்மல் டிவியும் இருக்கா?
நார்மல் டிவி இருக்கு, நார்மல் டிவி இருக்கு, ரெண்டுமே இருக்கு, அவைலபிள் இருக்கு.
நார்மல் டிவி இருக்கு. ஓ, போத் ரெண்டுமே அவைலபிள் இருக்கு. சரி, இப்ப நார்மல் டிவியும் ஸ்மார்ட் டிவியும் கம்பேர் பண்ணும்போது என்ன ஜி டிஃபரெண்ட் இருக்கு?
நார்மல் டிவியில ஒய்ஃபை இதெல்லாம் வரும், ஒய்ஃபை இந்த மாதிரி சின்ன சின்ன இது வரும்.
ம்,
smart tv இந்த மாதிரி போறப்போ ஓஎல்இடி பேனல் வந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓ
ஓஎல்இடி பேனல் ஸ்டார்ட் ஆகிறப்போ அது வந்து கொஞ்சம் பிரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் இப்போ ஒய்ஃபை ப்ளூடூத் ரெண்டுமே உள்ள இன்க்ளூடடா இருக்கும். அதுல வந்து ஒய்ஃபை மட்டும் தான் வர மாதிரி இருக்கும்.
சரி
அது போக நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கும். டால்பி அட்மாஸ் ஸ்பீக்கர், டியூயல் ஸ்பீக்கர் வந்துருங்க.
சரி சரி,
Twenty five inch twenty five watt speaker, அப்புறம் ப்ளூடூத் ரிமோட்டு எல்லாமே கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. உங்ககிட்ட மினிமம் என்ன ரேஞ்சில இருந்து மேக்ஸிமம் என்ன ரேஞ்ச் வரையும் டிவி இருக்கு?
எங்ககிட்ட மினிமம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் starter.
சரி, Okay ஓகே.
Twenty four inches அது வந்து நார்மல்.
ம் ம்
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கு.
ஓ, எயிட்டி ஃபைவ் இன்ச்சஸ் இது இதுங்களா?
ஆமா, இதுலயே உங்களுக்கு இது வந்து one lakh nineteen thousand
ம், ஓகே. இதோட பிரைஸ் என்ன வருது? one lakh நைன்டீனா நைன்டியா?
ninety
தொண்ணூறு, ரெண்டு லட்சத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கம்மி.
ஆமா, இதுலயே வந்து ஆமா smart tv.
ஓகே ஓகே. இது smart tv தானே?
இதுலயும் மூணு மாடல் இருக்கு.
ம்,
இதுல வந்து நார்மல் ஆண்ட்ராய்டு இருக்கும், கூகுள் இருக்கும், வெப் ஓஎஸ் இருக்கும், மூணுமே இருக்கும்.
ம் ம் சரி, இதுல எனக்கு அந்த பேசிக் டிவில இருந்து லாஸ்ட் டிவி வரையும் காட்ட முடியுமா?
பார்த்துக்கலாம்.
ம் இப்போ பேசிக் டிவி அது உங்களோட, அதாவது மினிமம் ஸ்டார்டிங் ஸ்டார்டர்னு ஒன்று வச்சிருப்பீங்களா அந்த ப்ராடக்ட்?
பேசிக் ஆமாம், அந்த ப்ராடக்ட்னா இதுதான் வந்துடும். Twenty four inches.
சரி, Twenty four இன்ச்சஸ்ங்களா?
ஆமாம், இதில் வந்து இது வந்து நார்மல் டிவி தான் ப்ரோ.
சரி, ஓகே. இது என்ன ஸ்மார்ட் டிவியா நார்மல் டிவியா? Normal TV.
ஆமாம், இது வந்து தௌசண்ட் எயிட்டி சப்போர்ட் ஆகும் பிக்சலில்.
சரி.
அது போக ஒரு ஹெச்டிஎம்ஐ போட்டு, ஒரு யூஎஸ்பி போட்டு, அப்புறம் ஏவி போர்ட் ஒன்று வந்துடும்.
ம் இதே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் smart tv கிடைக்குமா?
அது கிடைக்காது கிடைக்காது.
கிடைக்காது. ஓகே, ஸ்மார்ட் டிவினா பேசிக் எது?
ஸ்மார்ட் டிவினா பேசிக் வந்து thirty two thirty two
Thirty two. Thirty டூங்கிறது எது? இதா இதா?
இது வந்து தேர்ட்டி டூல நார்மல், இது அது வந்து தேர்ட்டி டூல ஸ்மார்ட்.
ஓகே, ஆ ஓகே.
எங்கிட்ட ரெண்டு வேரியன்ட் இருக்கு.
அது அது ஃப்ரேம்லெஸ் மாதிரி இருக்கு, எஸ்எல்எஸ்.
ஆமாம், அது ஃப்ரேம்லெஸ் தான்.
சரி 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 சரி. இது ப்ரைஸ் என்ன டிஃப்ரெண்ட் ஜி?
ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து லெவன் தௌசண்ட் வரும்.
ம்
லெவன் தௌசண்ட் வர அதில் வந்து ஆண்ட்ராய்டு ஒய்ஃபை வந்து இன்பில்டாகவே இருக்கும்.
ஓகே ஓகே
அது போக ஸ்டீரியோ ஸ்பீக்கர் வந்துடும். ஆப் ஸ்டோர் உள்ள இன்பில்டாகவே இருக்குது.
ஓகே.
நீங்கள் வந்து அதில் ஆப் எதுனா எது எது வேணுமானாலும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். One G B RAM, eight G B ROM கொடுத்துருவோம்.
ம் ஸ்பீக்கர் எத்தனை watts?
Twenty watts twenty watts
Twenty watts. உங்களோட எல்லா டிவியுமே டுவெண்ட்டி வாட்ஸ் தான் ஸ்பீக்கர் மினிமமா இல்லை டுவெண்ட்டி ஃபைவ்?
twenty five watts இருக்குது.
இல்லை, நான் சொல்கிற பேசிக் கேட்குறேன்.
பேசிக் டுவெண்ட்டி தான், டுவெண்ட்டி.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி அபவுட் தான் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
Super super. அடுத்தது ஜி, அது என்ன என்ன சைஸ் அது?
அடுத்தது வந்து ஃபார்ட்டி இன்ச்சஸ்.
Forty full H D.
ஆமாம், அது வந்து full H D TV, ஃப்ரேமோட வரும். ஃப்ரேம்லெஸ் இல்லாமல் வேணாலும் வாங்கிக்கலாம்.
Okay okay. What's the price?
இது வந்து பதினாலு ஐநூறு வரும், பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா.
பதினாலு. ஓகே, இதுக்கு அடுத்தது?
இதுக்கு அடுத்து இது வந்து forty three inches bro.
ஆ okay.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரேம்லெஸ் மாடல் தான்.
ம் சரி.
ஃபோர் கே சப்போர்ட்டட் டிவி இது.
ம்
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒய்ஃபைலேயே ஒர்க் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா Miracast, app store, YouTube, Netflix எல்லாமே இன்பில்டாகவே இருக்கும்.
சரி. ம் சரி சரி.
இதில் வந்து ரெண்டு பென்ட்ரைவ் போட்டு வரும், ரெண்டு ஹெச்டிஎம்ஐ போட்டு வரும், ரெண்டு ஏவி போட்டு வரும்.
ம் ம் இது என்ன எல்லாத்துக்கும் கீழே பஜாஜோட லோகோ இருக்கு?
இது வந்து பஜாஜில் வந்து நம்ம இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கிக்கலாம்.
ஓ, அப்போ இஎம்ஐ ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு.
இஎம்ஐ ஆப்ஷன் அவைலபிள் தான் இருக்கும்.
ஓகே ஓகே. இதுக்கு எதுவும் இன்ட்ரெஸ்ட் எதுவும் இருக்குங்களா இந்த பஜாஜ்க்கு?
பஜாஜுக்கு நம்ம சிபில் பார்த்து தான் சொல்லுவாங்க, சிபில் பார்த்துட்டு சொல்லுவாங்க.
சிபில் பார்த்துட்டு சொல்லுவாங்க. சிபில் நல்லா இருந்தால் வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்டில் கொடுப்பாங்களா?
வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்டில் கூட எடுத்துக்கலாம்.
Super super. Okay G, இது என்ன இந்த இந்த ஷேப்பில் வச்சுருக்கீங்க டிவி? இது என்ன டிவி?
இது வெர்டிக்கல் டிவி ஆடு.
வெர்டிக்கல்.
இந்த மாதிரி பெரிய பெரிய இந்த இதுல இல்லை ஷாப்பில் வச்சிருப்பாங்களா மால்ல, அது மாதிரி இந்த விளம்பரம் ஆடு ஆடு ஆட் யூஸ் பண்ணுறது.
ஆ ஆ ஆட் யூஸ் பண்ணுறது.
ஆ,
இது ஒன்லி வெர்டிக்கலாக மட்டும்தான் யூஸ் பண்ண முடியுமா இல்லை நார்மல் டிவியாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாமா?
அது வந்து வெர்டிக்கல் தான், வெர்டிக்கல்.
ஒன்லி வெர்டிக்கல். சரி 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 சரி. அதாவது டிவி எல்லாரும் லேண்ட்ஸ்கேப்ல எப்படி பார்ப்பாங்க, இந்த டிவி இப்படி தான் இந்த மால்ஸ்ல எல்லாம் இருக்கும், பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த ஆட் எல்லாம் ரன்னாக இருக்கு, அதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறீங்க. Okay fine. இந்த வெர்டிக்கல் டிவிக்கும் நார்மல் டிவிக்கும் என்ன ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் வரும்?
இது வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஓஎல்இடி ஸ்க்ரீனோட தான் வரும்.
சரி சரி சரி.
வெர்டிக்கல்னாவே உங்களுக்கு ஓஎல்இடி தான். டிஃப்ரெண்ட் வந்து கன்ஃபார்ம் வரும் உங்களுக்காக, எல்லாருக்குமே வரும்.
ஓகே சார்.
அது
ஓகே சார், இதுக்கு அடுத்த மாடல் சொல்லுங்க.
ஃபிஃப்டி இன்ச்சஸ். இது வந்து ஃபுல் ஹெச்டி டிவி, ஆண்ட்ராய்டு.
ம் ம் சரி.
இதுவும் வந்து ஆண்ட்ராய்டு தான். இதுலேயே வந்து உங்களுக்கு மூணு மாடல் வரும். ஆண்ட்ராய்டு ஒன்று, வெப் ஓஎஸ் ஒன்று, இது போக பார்த்தீங்கன்னா கூகுள் டிவின்னு ஒன்று வரும்.
ம் ஓகே. இதில் என்ன ஜி டிஃப்ரெண்ட் இது மூணுக்கும்?
மூணுத்துக்கும் மூணுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து normal Android T V, Android starting ஆச்சு அப்போ வந்து மொபைல் மாதிரி.
Okay, ஆ மொபைல் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஆ அடுத்தது?
இதுக்கு அடுத்து கூகுள் டிவி.
ம்
நம்ம வந்து கூகுள் ஐடி வந்து அதை சைன் பண்ணி கூகுள் டிவியை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ சரி.
அதுக்கு அடுத்து வந்து வெப் ஓஎஸ்.
Web wise okay. அந்த கூகுள் டிவிக்கு android tv டிவிக்கு உண்டான டிஃப்ரெண்ட்டை கேட்குறேன்.
கூகுளுக்கும் ஆண்ட்ராய்டுக்கும் உண்டான வித்தியாசம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கூகுள் வந்து நீங்கள் வந்து சைன்இன் பண்ணாமல் நீங்கள் சைன்இன் பண்ணாமல் நீங்கள் என்ன வேணால் பண்ண முடியும்.
ம் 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 ம்
நம்ம மொபைல் இருக்கிறத வந்து இதில் வந்து பண்ண முடியுமா? முடியாது. ஆனால் நம்ம வந்து அந்த Google tv வந்து நம்ம மொபைலாகவே யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி.
மேலே ரெட் கேம் வச்சு நீங்கள் வீடியோ கால் எது வேணால் பண்ணிக்கலாம், எது வேணால் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே, எந்த ஆப் வேணாலும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஓகே, லைக் மொபைல் மாதிரியே சேம் யூஸ் பண்ண முடியும்.
சேம் டு சேம் மொபைல் தான் அது.
சரி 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 சரி. ஓகே ஜி, இதுக்கு அடுத்த மாடல் சொல்லுங்க.
இதுக்கு அடுத்த மாடல் வந்து fifty five inches.
ம் ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸ்ங்களா? இது பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கு அந்த வெசல்ஸ்லாம்.
Fifty five inches. ஆமாம், இது வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸ்.
ம்
இது O L E D starting.
OLED.
O L E D starting.
சரிங்க சரிங்க. இதோட ப்ரைஸ் என்ன?
இதோட ப்ரைஸ் வந்து thirty five thousand five hundred வரும்.
Thirty five thousand. இது வெப் டிவிங்களா எப்படி?
இதுலேயும் மூணு மாடல் தான்.
மூணு தான். சரி.
ஆ இது வந்து நார்மல் android tv.
ஆ
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் வந்து உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம்.
ம்
அதில் வந்து நான் சொன்ன மூணு மாடல், அதில் வந்து இதில் வந்து ப்ளூடூத் வந்து வாங்கிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து நார்மல் டிவிலேயே ப்ளூடூத் வந்து ஒய்ஃபை வந்துடும்.
ஓகே ஜி, இதுக்கு இதை விட பெரிய இந்த பிக்கஸ்ட் மாடல்னு எதுவும் வச்சிருக்கீங்களா?
வெப்ஓஎஸ் தான்.
வெப் வைஸுங்களா? அது என்னதுங்க?
வெப்ஓஎஸ் வெப்ஓஎஸ்ங்கிறது வந்து அது வந்து நம்ம அந்த மேஜிக்கல் ரிமோட் சொல்கிறோம்ல, அது மாதிரி அது வந்து ஃபோர் கேவே நல்லா ஸ்மூத்னஸோட கொடுக்குற டிவி அது.
சரி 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 சரி
அந்த ஓஎஸ்க்கு அது வந்து ஆண்ட்ராய்டும் கிடையாது, கூகுளும் கிடையாது. அது வந்து டாப் வேரியன்ட் வெப்ஓஎஸ்.
சரி. ஓகே, அதில் என்ன ஸ்பெஷலாக இருக்கும் அப்படி?
அது வந்து ஸ்மூத்னஸ் தான் உங்களுக்கு, விசிபிலிட்டி வந்து நல்லா இருக்கும்.
சரி, ஏதோ மேஜிக்கல் ரிமோட்டுன்னு சொல்லி சொன்னீங்களா, அது என்ன ரிமோட்டு?
ஆமாம், கர்சரோட கர்சரோட வரும் உங்களுக்கு, கர்சரோட வரும்.
ஓ, ரிமோட், அந்த ரிமோட்லேயே கர்சர் இருக்கும்.
ஆ ரிமோட்டோட கர்சர், வாய்ஸ் ரிமோட்டு எல்லாமே டிவிலேயே இன்க்ளூடாக வரும்.
ஆ, டிவிலே இன்பில்டாக வந்துருக்கும்.
ஆ டால்பி அட்மாஸ் ஸ்பீக்கரோட வரும்.
ஓகே, உங்களுக்கு பின்னாடி இருக்க எவ்வளோ பெருசா? இது என்ன இதுனா என்ன இன்ச் இது?
இது எயிட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வரும்.
எயிட்டி ஃபைவ் இன்ச்சஸ்ங்களா?
எயிட்டி ஃபைவ் இன்ச்சஸ்.
சரி, இதோட ஸ்பெஷலை பற்றி சொல்லுங்க.
இதோட ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மினி தேட்டர் மாதிரி தான்.
மினி தேட்டர், எயிட்டி ஃபைவ் இன்ச்சஸ்னா மினி தேட்டர் தான் கண்டிப்பாக.
ஆமாம் ஆமாம், இதுலேயும் வந்து ஒய்ஃபை அண்ட் ப்ளூடூத் ரெண்டுமே இருக்கும்.
ஓகே, இதோட ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க பர்சனலாக?
அந்த ஃபுல் ஸ்க்ரீனுக்கும் பெரிய பெரிய ஸ்க்ரீனுக்கு போனால் இப்போ அந்த பிக்சர்ஸ் வந்து உடையுன்னு சொல்கிறாங்களா, அது வந்து இதில் நடக்கவே நடக்காது.
ம் ஓ சரி சரி.
ஒரு ஒரு இதையும் கரெக்டாக நமக்கு காட்டும்.
ஓகே, ஸ்மூத்தாக இருக்கும் ஃபோர் கே.
ஃபோர் கேனா அந்த ஃபோர் கே வந்து கரெக்டாக ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்மூத்தாகவே தான் இருக்கும்.
ம்
அது இல்லாமல் தேட்டரோட எஃபெக்ட் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
சரி சரி. இதில் எத்தனை வாட்ஸ் ஸ்பீக்கர் ஜி யூஸ் பண்ணிருக்கீங்க?
இதுக்கு வந்து fifty watt speaker.
Fifty watts. என்ன இருந்தாலும் எக்ஸ்டர்னல் இது யூஸ் பண்ணிட்டா பெட்டர் இல்லையா?
ஆ ஆமாம்,
சரி, ஓகே ஓகே ஜி, ரொம்ப thanks. அதாவது ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
ஓகே.
இத்தனை வெரைட்டி டிவி இது இவ்வளோ கம்மியான ரேஞ்சில் கிடைக்குதுங்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. குவாலிட்டி பற்றி ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. அது இல்லாமல் நீங்கள் ஓன் யூஸராகவும் இருக்கீங்க.
ஆமாம்,
உங்களோட ஃபீட்பேக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. நான் கூட மிஸ் பண்ணிட்டோம்னு தோண வச்சுட்டீங்க. ஏன்னா நான்லாம் எக்கச்சக்கமான விலை கொடுத்து வாங்கிட்டேன்.
ஓகே.
இங்கே இதை பார்க்கும்போது இங்கே வந்து வாங்கியிருக்க கூடாதா, கொஞ்சம் பொறுமையா இருந்தேன்னு தோணுச்சு. ரொம்ப அருமையா இருக்கு. இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. யாரெல்லாம் உங்களுக்கு கால் பண்ணலாம்? எந்த மாதிரி பிசினஸ் ஆஃபர்ஸ் நீங்க கொடுக்குறீங்க?
டீலர்ஸு distributors வந்து எல்லாமே வாண்டட்ல தான் இருக்காங்க. இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு கால் பண்ணுங்க. சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகே வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஐக்யூ டிவியோட பத்தின ஃபுல் டீடைல்ஸ் நம்ம பார்த்தோம். இதை ஒரு பிசினஸா எடுத்து பண்ண விரும்பினாலும் சரி, அல்லது நீங்க ஒரு ரீட்டைலர், அதாவது உங்களுக்கு ஓன் பர்ச்சேஸ்க்கு ஏதாவது வாங்கணும்னு சொல்லி நினைச்சிருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் இது போன்ற ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Aslam. நன்றி.